அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் பார்வையில் கனவு. ஒவ்வொரு மனிதனுக்கும் கனவு வருவது நாம் தெரிஞ்சு வச்சுருப்போம். நமக்கு கனவு வரக்கூடியதாக தான் இருக்குது. ஆனால் அந்த கனவை நபி அவர்கள் எப்படி எடுத்துக்க சொல்கிறாங்க? இன்னும் இந்த கனவு என்பது என்று பார்த்தால் மூன்று வகையாக இருக்குது. ஒன்று நல்ல கனவு, இன்னொன்று கெட்ட கனவு, அடுத்து நம்முடைய உள்ளத்தில் தோன்றுவது அப்படியே கனவாக வரும். நாம் எதையாவது நினச்சி கொண்டு இருப்போம், ஆழ்ந்த சிந்தனையோடு இரவில் இர தூங்கிறதுக்கு முன்னாடி அதே நீ சிந்தனையோடு இருப்போம். அது நமக்கு கனவாக ஒரு பிரதிபலையாக இருக்கும். இப்படியாக கனவுல வந்து மூணு வகை இருக்கு. இப்போ ரசூலா சொல்கிறாங்க, நல்ல கனவு என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருது. ஒவ்வொரு அடியானுக்கும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு நல்ல கனவு வரும். ஆனால் அந்த கனவிற்கான விளக்கத்தை நாம எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்னு பார்த்தா அது முடியாது, நமக்கு தெரியாது. நமக்கு ஏற்பட்டிருக்கின்ற அந்த கனவிற்கான அந்த எதிர்காலத்தை பற்றியான அந்த விளக்கம், அந்த ஞானம் வந்து நமக்கு கிடையாது. அது அல்லாஹ் தான் அறிந்தவனாக இருக்கிறான். அப்போது அந்த நல்ல கனவு வந்துச்சுன்னு சொன்னால் நாம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு வந்திருக்கு ஏதோ ஒரு நல்ல நியூஸ், ஏதோ ஒரு நல்ல செய்தி, மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நம்ம வீடு கட்டுற மாதிரி ஒரு கனவு கண்டிருக்கோம், அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நிறைவேற்றுவான். இப்படி நம்ம அதை சந்தோஷப்பட்டு கொள்ளலாம். இன்னும் அந்த நல்ல கனவை நமக்கு பிடித்தமானவர்கள்ட்ட மட்டும்தான் சொல்லணும். நம்ம அதாவது நமக்கு நம்மை பிடிக்காத எத்தனையோ பேர்கள் இருப்பாங்க. ரசூலா சொல்கிறாங்க, உங்களுக்கு நல்ல கனவு வந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு பிடித்தமானவங்கள்ட்ட சொல்லுங்க, அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடியது என்று ரசூலா சொல்கிறாங்க. இதே கெட்ட கனவு எடுத்துக்கிட்டோன்னு சொன்னால் அது ஷைத்தானிடமிருந்து வருது. எத்தனையோ கனவு கண்டுக்கிட்டு நமக்கு அப்படியே பயந்து போயிருப்போம். ரொம்ப அது அப்படியே நிஜத்திலே நமக்கு நடந்த மாதிரி இருக்கும், ரொம்ப மனசை பாதிக்கிற அளவுக்கு இருக்கும். இப்படியாக கெட்ட கனவுகளும் நமக்கு வருது. அப்போது அது அது யாரிடமிருந்து வருது என்று பார்த்தால் அது ஷைத்தானிடமிருந்து வருது. அதான் அல்லாஹ் அல்லாஹ்விடம் ஷைத்தான் சொல்கிறான் இல்லையா, இந்த மனிதனை நான் இரவிலும் பகலிலும் ஒவ்வொரு நிமிஷத்திலும் நான் அவனை வழிகெடுப்பேன், நான் வழிகெடுத்து அவனை நரகத்திலே சேர்ப்பேன் என்று சபதமிட்டு கொண்டுதான் அந்த ஷைத்தான் வந்திருக்கிறான். அப்போ இந்த ஷைத்தான் என்ன செய்கிறான்? இரவில் தூங்கும்போது கூட அவன் இந்த மனிதனை கெட்ட கனவின் மூலமாக, கெட்ட சிந்தனையின் மூலமாக, பயமுறுத்துவதன் மூலமாக ஷைத்தான் இப்படியாக மனிதனை வழிகெடுக்கிறான். இன்னும் பாருங்களேன், இந்த கெட்ட கனவு கண்டாங்கன்னு சொன்னால் அதை ரொம்ப அப்படியே உண்மையிலே நடந்த மாதிரி அது அதை விட்டு வெளியே வர முடியாமல் எத்தனையோ பேர் பைத்தியங்களாக கூட ஆயிருக்கிறாங்க. ரொம்ப மனநிலை பாதிக்கப்பட்டவங்களை கூட ஆயிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் ஆனால் அது நான் நம்ம என்ன செய்யணும்?
கெட்ட கனவு வந்துச்சுன்னு சொன்னால் அந்த இடத்துல தூங்கிட்டு இருக்கும் பொழுதே இடது பக்கம் திரும்பி மூன்று பக்கம் மூன்று முறை அவுதுபில்லாஹ் மினஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி துப்பி விட்டு திரும்ப படுத்துக்கணும். மீண்டும் மீண்டும் நமக்கு ரொம்ப ஒரு ப ஒரு விதமான பயத்தோடு அந்த கெட்ட கனவு வருதா, ரசூலா சொல்கிறாங்க, நீங்கள் திரும்பி படுத்துக்கோங்க அல்லது அந்த இடத்த விட்டு மாறி ஏஞ்சி வந்து வேற இடத்துல படுத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அப்பையும் அதே எண்ணத்தோடு இருக்கா, இரண்டு ரக்காய் தொழுது விட்டு நீங்கள் உறங்கி விடுங்கள், நீங்கள் தூங்கி விடுங்கள் என்று ரசூலா சொல்கிறாங்க. அப்போ இது மாதிரி செய்யும் பொழுது நமக்கு அந்த ஷைத்தானிடமிருந்து அந்த பாதுகாப்பு கிடைக்குது, அவனுடைய தீங்கிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது. இன்னும் ரசூலா சொல்கிறாங்க, நீங்கள் கெட்ட கனவு கண்டீங்கன்னு சொன்னால் அதை வெளியே சொல்லவே சொல்லாதீங்க, அது யாரிடமும் சொல்லாதீர்கள், அப்படியே உங்களிடையே வைத்து கொள்ளுங்கள் என்று ரசூலா சொல்கிறாங்க. அது ஏன் தெரியல, ஆனால் நீங்கள் நல்ல கனவு கண்டா உங்களுக்கு பிடித்தமானவங்கள்ட்ட சொல்லுங்க, நீங்கள் கெட்ட கனவு கண்டீங்கன்னு சொன்னால் அதை வெளியே சொல்லவே சொல்லாதீங்க. இன்னொரு விதமான கனவு நம்மளுடைய எண்ணம் அப்படியே பிரதிபலிக்கும். இப்போ நமக்கு வீடு கட்டுற மாதிரி நமக்கு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும், ரொம்ப நாளைக்கு அந்த ஒரு ஹாஜத்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது அப்படியே கனவு மாதிரி நாம் எல்லாம் நல்லபடியாக ஒரு பெரிய மெத்தை வீடு கட்டி எல்லோரும் அதில் இருக்கிற மாதிரி ஒரு கனவு இருக்கும். அது நமக்காகவே தெரியுது, நாம் அந்த எண்ணத்தில் இருந்தோம், அதனால் நமக்கு அந்த கனவு வருது என்று இப்படியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னொன்று, இந்த கனவை பற்றி வரும் பொழுது பிற இடத்துல சொல்கிறோம் இல்லையா, நாம் இரவில் நமக்கு வந்த கனவை பிறரிடத்தில் சொல்லும் பொழுது அதில் கவனமாக இருக்கும். நாம் என்ன நம்ம நம்முடைய நமக்கு என்ன நிலை நினைவு இருக்கோ, நம்மளுடைய மைண்டில் என்ன இருக்கோ அதை மட்டும்தான் சொல்லணும். ஒரு சில கனவு எப்படி இருக்குன்னு பார்த்தா நமக்கு இரவில் நல்லா ஞாபகமாக இருக்கும், ஆனால் தூங்கி எழுந்திருக்கும் பொழுது ஒரு சிலது மறந்துடும். அப்போ அந்த நேரத்தில் பிற இடத்துல சொல்லும் பொழுது நம்ம கவனமாக இருக்கணும். நமக்கு என்ன நினைவு இருக்கோ, நம்ம எதை நினச்சோமோ, எது கனவாக வந்ததோ அதை மட்டும்தான் நான் சொல்லக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே அதற்கான தண்டனையை வைத்திருக்கின்றான். என்ன தண்டனை? யார் கனவிலே இல்லாததை இட்டு கட்டி சொல்கிறாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே தண்டனை கொடுப்பான். இரண்டு கோதுமையை முடி போட சொல்லுவான். இரண்டு கோதுமையை கொடுத்து முடி போட சொல்லுவான். அதை செய்து முடிக்கிற வரைக்கும் அவனுக்கு வேதனை தரப்பட்டு கொண்டே இருக்கும் என்று நபிகள் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க.
அப்போ பாருங்க, நாம் கனவு சாதாரண கனவுன்னு நினைக்கிறோம், இது சாதாரண விஷயம் நினைக்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதில் இவ்வளோ விஷயத்தை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அப்போது நமக்கு நல்ல கனவு வந்தாலும் சரி, கெட்ட கனவு வந்தாலும் சரி, அல்லது உள்ள ஆழ்ந்த மனதில் இருக்கக்கூடிய எண்ணம் நமக்கு பிரதிபலித்தாலும் சரி, இப்போ நமக்கு தெரிஞ்சிருக்கும் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். நாம் நல்ல கனவு வந்தால் வெளியே சொல்லணும், கெட்ட கனவு வந்தால் சொல்லக்கூடாது. இன்னும் கனவுல கண்ட விஷயத்தை நாம் பிற இடத்தில் சொல்லும் பொழுது இட்டு கட்டக்கூடாது என்றெல்லாம் நமக்கு தெரிந்திருக்கும். ஆனால் இதற்கு முன்னால் தெரியாமல் இருந்திருப்போம். எல்லாத்தையும் நாம் கனவு கண்டது எல்லாத்தையும் பிற இடத்துல சொல்லக்கூடியவங்களாக இருப்போம். நல்லது கெட்டது எல்லாத்தையும் சொல்லியிருப்போம். ஆனால் இனிமேல் இந்த ஹதீஸை தெரிந்து கொண்டு இந்த கனவு காண்டீங்கன்னு சொன்னால் கெட்ட விஷயத்தை வெளியே சொல்லவே சொல்லாதீங்க. அது எப்படிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, கெட்ட கனவை சொல்லாதீர்கள். நபி அவர்கள் நமக்கு வலியுறுத்தியிருக்கிறார்கள். அப்போ இந்த விஷயத்தின் இந்த விஷயத்தை நாம் தெரிந்து கொண்ட நாம் நான் நீங்கள் இந்த பயானிற்கு லைக் செய்வதன் மூலம் பிறருக்கும் இந்த பயான் கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும், இந்த ஹதீஸை அறியக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதனால் இந்த பயானிற்கு கீழே அந்த லைக் பட்டனை டச் பண்ணி லைக் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.